ஏன் இந்த நகரம் மட்டும் காலத்தையும் மரணத்தையும் வென்று ஒளியின் நகரமாக திகழ்கிறது? இதன் ரகசியம் என்ன? ஒரு நகரம் காலத்தின் எல்லைகளையும் கடந்தது. ஒரு நகரம் தன் பேரிலேயே ஒளி வீசுகிறது. அந்த நகரம்தான் Kashi. இந்த வீடியோவில் பிரம்மா உருவாக்கிய நகரத்தின் மர்மங்களை, அதன் தோற்றக் கதையையும் பரம்பொருளின் விளக்கத்தையும் உங்களுக்காக நான் திறந்து காட்டப் போகிறேன். இந்த பயணத்தில் நீங்கள் அறிந்திராத உண்மைகள், மறைந்துள்ள வரலாறுகள், மறைக்கப்பட்ட சடங்குகள், சிந்தனையை தூண்டும் கதைகள் அனைத்தும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. Kashi, இந்த ஒரு சொல்லில் ஒளியும் மரணமும் மீட்பும் புனிதமும் நிறைந்திருக்கிறது. இந்த வீடியோ முடியும் வரை நீங்கள் Kashi யின் உண்மையான பரம்பொருள் என்ன என்பதை அறிந்து விடுவீர்கள். ஆனால் அந்த ரகசியம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். நகரத்தின் தொடக்கம். காலம் தொடங்கும் முன்பே எங்கும் எதுவும் இல்லை. அந்த வெற்றிடத்தில் ஒரு பொன்னிற முட்டை, ஹிரண்ய கர்ப்பம் தோன்றியது. அந்த முட்டையின் உள்ளே பிரம்மா தன்னை தானே உருவாக்கிக் கொண்டார். தன்னை ஸ்வயம்புவாக உருவாக்கிய பிரம்மா அந்த பொன்னிற முட்டையை உடைத்து வெளியே வந்தார். அந்த பொன்னிற ஒளியில் பிரம்மாவின் கண்கள் முதன் முதலில் திறந்தன. அந்த கண்களில் பிரபஞ்சத்தின் முதல் கனவு பிறந்தது. பிரம்மா தன் பார்வையில் வெறும் வெற்றிடத்தை பார்த்தார். இங்கே எதையும் உருவாக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். தனது மனதில் ஒரு நகரத்தின் உருவம் தோன்றியது. ஒளி வீசும், ஆன்மாக்கள் மீட்பு பெறும், சிருஷ்டியின் சக்தி நிறைந்த ஒரு புனித நகரம். அதுதான் Kashi. அந்த நகரம் பிரம்மாவின் சிந்தனையில் உருவானது. அவர் தனது கையிலிருந்து ஒரு துளி நீர் எடுத்தார். அந்த நீர் பூமியில் விழுந்தது. அந்த இடம்தான் Kashi. அந்த இடம் ஒளியின் நகரம், ஆன்மாக்களுக்கு முக்தி தரும் இடம், காலத்தின் எல்லைகளை மீறும் நகரம். பிரம்மாவின் சிருஷ்டி. பிரம்மா அந்த நகரத்தில் ஒவ்வொரு வீதியையும், ஒவ்வொரு கோயிலையும், ஒவ்வொரு கங்கையும், ஒவ்வொரு காடையும் தன் சிந்தனையின் ஆழத்திலிருந்து உருவாக்கினார். இந்த நகரம் ஒவ்வொரு உயிருக்கும் முக்தி தரும் இடமாக இருக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். அந்த நேரத்தில் பிரம்மாவின் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த நகரம் என் சிருஷ்டி மட்டும் போதுமா? இதில் பரம்பொருளின் சக்தி நிறைவாக இருக்குமா என்று அவர் தன் உள்ளத்தில் கேட்டார். அப்போது அந்த வெற்றிடத்தில் ஒரு ஒலி கேட்டது. பிரம்மா, இந்த நகரத்தில் ஒளி மட்டும் போதாது, ஆன்மாவின் இருளையும் நீக்க வேண்டும். அதற்காக பரம்பொருளின் சக்தி இந்த நகரத்தில் நிலை கொள்ள வேண்டும்.
பிரம்மா அந்த ஒளியின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார். அவர் தன் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்தார். அந்த தியானத்தில் அவர் பரம்பொருளை அழைத்தார். இந்த நகரம் உன் சக்தியால் நிரம்ப வேண்டும். ஆன்மாக்களுக்கு முக்தி தரும் சக்தி இந்த நகரத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்று அவர் வேண்டினார். அந்த நேரம் அந்த நகரத்தில் ஒரு ஒளி வீசியது. அந்த ஒளி பிரம்மாவின் தியானத்தில் இருந்து வெளிப்பட்டது. அந்த ஒளிதான் பரம்பொருள். அந்த ஒளி Kashi யின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியது. Kashi இந்த ஒரு நகரம் வெறும் இடம் அல்ல, இது ஒரு பரம்பொருளின் வடிவம். Kashi என்ற சொல்லின் அர்த்தம் ஒளி வீசுவது என்பதாகும். இந்த நகரம் ஆன்மாவின் இருளை நீக்கும் ஒளி. இந்த நகரம் மரணத்தையும் வெல்லும் சக்தி. பண்டைய காலங்களில் இந்த நகரம் அறிவும் ஆன்மீகமும் கலாச்சாரமும் சடங்குகளும் தியானமும் நிறைந்த இடமாக இருந்தது. உலகம் முழுவதும் இருந்து பண்டிதர்கள், ஞானிகள், யோகிகள், தத்துவவாதிகள் இந்த நகரத்திற்கு வந்தனர். அவர்கள் Kashi யின் ரகசியங்களை அறிந்து தங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தினர். Kashi கங்கை நதியின் கரையில் அமைந்துள்ளது. அந்த நதி இந்த நகரத்திற்கு உயிரூட்டுகிறது. கங்கை தன் நீரில் பாவங்களை கழுவும் சக்தி கொண்டது. அந்த நதியில் ஒரு துளி நீர் விழுந்தால் கூட அது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. Kashi யின் கோயில்கள். இந்த நகரத்தின் நடுவில் ஒரு கோயில் Kashi விஸ்வநாதர் கோயில். இந்த கோயிலில் சிவபெருமான் ஜோதிர்லிங்கமாக அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலின் வரலாறு பண்டைய புராணங்களில் இடம்பெற்றுள்ளது. இந்த கோயிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் தங்கள் சக்தியை ஒருங்கிணைத்தனர். ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு தங்களுள் யார் உயர்ந்தவர் என்று வாதம் செய்தனர். அந்த நேரத்தில் சிவபெருமான் ஒரு முடிவில்லாத ஒளிப்பொதிகையை உருவாக்கினார். இந்த ஒளிப்பொதிகையின் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். விஷ்ணு ஒரு பன்றியாக பூமிக்குள் இறங்கினார். பிரம்மா ஒரு அன்னப்பறவையாக ஆகாயத்தில் பறந்தார். விஷ்ணு எவ்வளவு முயன்றும் அந்த ஒளியின் அடியை காண முடியவில்லை. அவர், நான் காணவில்லை என்று நேர்மையாக ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா உண்மையை மறைத்து, நான் அந்த ஒளியின் உச்சியை கண்டேன் என்று பொய் சொன்னார். சிவபெருமான் இந்த பொய்க்கு கோபமடைந்து பிரம்மாவின் ஐந்தாவது தலையை துண்டித்தார். அதனால் பிரம்மா உலகில் வழிபடப்பட மாட்டார் என்று சபித்தார். விஷ்ணுவுக்கு அவர் உண்மையை சொன்னதால் எல்லா இடங்களிலும் வழிபாடு கிடைக்கும் என்று ஆசீர்வதித்தார். இந்த கதையின் மூலம் Kashi விஸ்வநாதர் கோயில் பரம்பொருளின் சக்தி நிறைந்த இடமாக மாறியது. இந்த கோயிலில் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சிவபெருமானை வழிபடுகிறார்கள்.
Kashi யின் சடங்குகள் மற்றும் மர்மங்கள். Kashi யில் ஒவ்வொரு நாளும் ஒளி பூஜை, கங்கை ஆரத்தி, புண்ணிய தீர்த்தம், ஆன்மீக பரிசுத்தி போன்ற சடங்குகள் நடைபெறுகின்றன. இந்த சடங்குகளில் பக்தர்கள் தங்கள் பாவங்களை கழுவிக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் Kashi யின் வீதிகளில் ஆன்மாவின் இருளை நீக்கும் ஒளி பரவுகிறது. Kashi யில் மரணம் கூட புனிதமாக கருதப்படுகிறது. Kashi யில் உயிர்விட்டால் ஆன்மா முக்தி பெறும் என்று நம்பப்படுகிறது. அதனால் உலகம் முழுவதும் இருந்து வயதானவர்கள் தங்கள் வாழ்நாளின் கடைசி கட்டத்தில் Kashi க்கு வருகிறார்கள். அவர்கள் அந்த நகரத்தில் தங்கிவிட்டு இறுதியில் Kashi யில் உயிர் விடுகிறார்கள். இந்த மரணத்தின் புனிதம் Kashi யின் பரம்பொருளை உணர்த்துகிறது. இங்கு மரணம் கூட ஒரு பிறவி என்று அந்த நகரம் சொல்லிக் கொடுக்கிறது. பிரம்மாவின் சவால். பிரம்மா தன் சிருஷ்டியில் ஒரு சவாலை எதிர்கொண்டார். இந்த நகரம் என் சிருஷ்டியால் மட்டும் போதுமா? இதில் பரம்பொருளின் சக்தி நிலை கொண்டிருக்குமா என்று அவர் எண்ணினார். அந்த நேரத்தில் சிவபெருமான் இந்த நகரத்தில் தன் சக்தியை நிலைநிறுத்தினார். விஷ்ணுவும் தன் சக்தியை இந்த நகரத்தில் நிலைநிறுத்தினார். மூவரும் தங்கள் சக்தியை ஒருங்கிணைத்தனர். இந்த நகரம் மூன்று சக்திகளின் சங்கமம். பிரம்மாவின் சிருஷ்டி, விஷ்ணுவின் பாதுகாப்பு, சிவபெருமானின் அழிப்பு சக்தி. இந்த மூன்றும் Kashi யில் ஒருங்கிணைந்திருக்கின்றன. Kashi யின் பரம்பொருள் ஒரு ஆன்மீக விளக்கம். Kashi ஒளியின் நகரம். இந்த நகரம் ஆன்மாவின் இருளை நீக்கும் சக்தி கொண்டது. இந்த நகரத்தில் ஒவ்வொரு உயிரும் தன் ஆன்மாவை தூய்மைப்படுத்த முடியும். இந்த நகரத்தில் மரணம் கூட ஒரு பிறவி. இந்த நகரம் பரம்பொருளின் வடிவம். இந்த நகரத்தில் பிரம்மாவின் சிருஷ்டி, விஷ்ணுவின் பாதுகாப்பு, சிவபெருமானின் அழிப்பு சக்தி மூன்றும் ஒருங்கிணைந்திருக்கின்றன. இந்த நகரம் காலத்தின் எல்லைகளை மீறி ஆன்மாவை முக்தி பெற வைக்கும் சக்தி கொண்டது. இந்த நகரம் உலகில் எங்குமில்லாத ஒரு புனித சக்தி கொண்டது. Kashi யில் ஒவ்வொரு வீதியும், ஒவ்வொரு கோயிலும், ஒவ்வொரு கங்கையும் ஒரு கதையை சொல்கிறது. அந்த கதைகள் பண்டைய காலத்திலிருந்து இன்று வரை பக்தர்களின் மனதில் உயிரோடு இருக்கின்றன. ஒரு நாள் Kashi யில் ஒரு ராஜா திவோதாசன் ஆட்சி செய்தார். அந்த ராஜா தன் ஆட்சியில் தார்மீகத்தை நிலைநிறுத்தினார். பிரம்மா அந்த ராஜாவை பார்த்து, இந்த உலகத்தை நீ காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டார். அந்த ராஜா, நான் அமைதியாக ஆட்சி செய்ய வேண்டும், அதற்கு எல்லா தெய்வங்களும் வானத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனை வைத்தார். பிரம்மா அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். எல்லா தெய்வங்களும் வானத்திற்கு சென்றனர். ஆனால் சிவபெருமான் மட்டும் Kashi யிலிருந்து நகர மறுத்தார்.
பிரம்மா சிவபெருமானை சந்தித்து, இந்த உலகத்தை காப்பாற்ற நீங்கள் ஒரு காலத்திற்கு வானத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் பிரம்மாவின் வேண்டுகோளை ஏற்று வானத்திற்கு சென்றார். அந்த காலத்தில் திவோதாசன் தன் ஆட்சியில் தார்மீகத்தை நிலைநிறுத்தினார். ஆனால் சிவபெருமான் இல்லாமல் அந்த நகரம் ஆன்மீக சக்தியை இழந்தது. பின்னர் சிவபெருமான் திரும்பி வந்து Kashi யில் தன் சக்தியை நிலைநிறுத்தினார். இந்த கதைகள் Kashi யின் பரம்பொருளை, அதன் ஆன்மீக சக்தியை, அதன் புனிதத்தை, அதன் மர்மங்களை, அதன் அழிவில்லாத தன்மையை எடுத்துரைக்கின்றன. Kashi யின் ஒளி, ஆன்மாவின் முக்தி. Kashi யில் ஒவ்வொரு பக்தரும் தங்கள் ஆன்மாவின் இருளை நீக்க அந்த நகரத்திற்கு வருகிறார்கள். அந்த நகரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒளி வீசுகிறது. அந்த ஒளி ஆன்மாவின் இருளை நீக்கும் சக்தி கொண்டது. இந்த நகரம் ஒரு பரம்பொருளின் வடிவம். இந்த நகரம் பிரம்மாவின் சிருஷ்டி, விஷ்ணுவின் பாதுகாப்பு, சிவபெருமானின் அழிப்பு சக்தி மூன்றும் ஒருங்கிணைந்திருக்கின்றன. இந்த நகரம் ஆன்மாவின் முக்திக்கான கதவாக இருக்கிறது. இந்த நகரம் ஒளியின் நகரம். Kashi, இந்த ஒரு நகரம் காலத்தின் எல்லைகளையும் கடந்தது. இந்த நகரம் பரம்பொருளின் வடிவம். இந்த நகரம் ஆன்மாவின் இருளை நீக்கும் ஒளி. இந்த நகரம் மரணத்தையும் வெல்லும் சக்தி கொண்டது. இந்த வீடியோவில் நீங்கள் Kashi யின் பரம்பொருள் என்ன என்பதை அறிந்திருப்பீர்கள். இந்த நகரத்தின் மர்மங்கள், அதன் சிருஷ்டி, அதன் ஆன்மீக சக்தி, அதன் புனிதம் அனைத்தும் உங்கள் மனதில் பதிந்திருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ரகசியங்களை அறிய உடனே கிளிக் செய்யுங்கள்.